நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் bore போடும் முழுமையான செலவு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு தகவலை ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம க்ளீனாக மொத்த செலவு எவ்வளோன்னு சொல்லிட்டு மொத்த பட்ஜெட்டும் எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 6.5 இன்ச்சு bore, 7.5 inch bore முழுமையாக எவ்வளோ செலவாகும்னு சொல்லிட்டு தனித்தனியாக பார்ப்போம். இப்போ வந்து 6.5 இன்ச்சு bore போடுறதுக்கு ஒரு அடியிலிருந்து 100 அடி வரைக்கும் 65 ரூபா, 101லேருந்து 200 அடி வரைக்கும் 85 ரூபா, 201லேருந்து 300 அடி வரைக்கும் 90 ரூபா, 301லேருந்து 400 அடி வரைக்கும் 95 ரூபா, 401லேருந்து 500 அடி வரைக்கும் 105 ரூபா. இதுதான் 6 இன்ச்சு borewell போடுறதுக்கான அடிப்படை ரேட்டு வந்து இதுதான். நீங்கள் bore போடுறதுக்கு முன்னாடி வீட்டு பக்கத்தில் இருக்கிற போர்வெல்லில் போயிட்டு இது மாதிரி ஒரு 500 அடிங்க bore போடணும், எவ்வளோ ஆகும்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கொட்டேஷன் வாங்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேசிங் பைப்பு ரேட்டு வந்து 6 இன்ச்சு bore போடுறதுக்கு 7 இன்ச்சு கேசிங் பைப் போடுவாங்க. அது வந்து ஒரு அடி வந்து 300 ரூபா. 6.5 இன்ச்சு bore போடுறதுக்கு 7 இன்ச்சு கேசிங் பைப் 300 ரூபா. கேசிங் பைப்பு வந்து பார்த்திங்கன்னா 20 அடி போடுவாங்க. சில இடத்துல வந்து 40 அடி போடணும்னு சொல்லுவாங்க. 2 கேசிங் பைப்பு மேக்ஸிமம் ஒரு 20 அடி கண்டிப்பாக கம்பல்சரி போடணும். அது வந்து ஒன்று 300 ரூபா, அது 6000 ரூபா மொத்தம். மற்றும் அதர் செலவு வந்து பார்த்தோன்னா அதர் காஸ்ட்டுன்னா பேட்டா சார்ஜஸ் வந்து ஒரு 1000 ரூபா வாங்குவாங்க, லேபருடைய பேட்டா அப்படின்னு சொல்லிட்டு. வாட்டர் மற்றும் அதர் சார்ஜஸ் என்னென்னு கேட்டால் சில இடங்களில் வந்து மேலேயே பாறை வரத்தால் அந்த இடத்துல வந்து வாட்டர் தேவைப்படும். அதனால் வாட்டர் சார்ஜஸும், இல்லைனா வந்து bore வைக்கிறக்காரங்களுக்கு ஃபுட்டு வாங்கி கொடுக்குற சார்ஜஸும், இல்லை டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸும், இதெல்லாம் வந்து இந்த அதர் காஸ்ட்டில் வந்து சேரும். bore வச்சு முடிஞ்ச உடனே அந்த கேப்புக்காக, அதை ஒரு மேலே போட்டு மூடணுன்றதுக்காக அந்த கேப்புக்காக ஒரு 300 ரூபா சார்ஜஸ் பண்ணுவாங்க. bore வைக்கும்போது தண்ணி வருமோ வராதோ என்றது ஒரு கொஞ்சம் பயமாக இருக்கும் சில பேருக்கு. அதுக்கு தான் முன்னாடியே வந்து ஒரு நிலத்தடி நீரோட்டம் பார்க்குற வாட்டர் டிவைனரை கூப்பிட்டு நம்ம எந்த இடத்துல அதிகமாக தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை செக் பண்ணி ஆராய்ந்து எந்த இடத்துல கரெக்டாக வாஸ்துபடியும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஆலோசனை பண்ணி போர்வெல்காரர்கள் கேட்டாலும் சொல்லுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க waterdiviner இருந்தாலும் அவர்கிட்ட ஆலோசனை பண்ணி எந்த இடத்துல நல்லா அதிகமாக தண்ணி இருக்குமோ அந்த இடத்துல bore போட ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்குறவங்க இதுதான் கரெக்டாக நம்ம பாரம்பரிய முறையமாக அது ஃபாலோ பண்ணுறது. இல்லைன்னு உங்களுக்கு ஜாதகத்தை வச்சு பார்த்துட்டு எந்த இடத்துல போடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாலும் சரி. சரி, டோட்டலாக எவ்வளோ செலவாகும் ஒரு 6 இன்ச்சு bore போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஒரு அடியிலிருந்து 100 அடி வரைக்கும் 6500, 101லேருந்து 200 அடி வரைக்கும் 8500, 201லேருந்து 300 அடி வரைக்கும் 9000, 301லேருந்து 400 அடி வரைக்கும் 9500, 401லேருந்து 500 அடி வரைக்கும் 105 ரூபாய் ரேட்டில் 10,500 செலவாகும். டோட்டலாக பார்த்தோன்னா 44,000 வந்து bore வைக்கும் மொத்த செலவாகும். bore போடும்போது செலவு வந்து borewell drilling சார்ஜஸுக்கு மட்டும் 44,000 ஆகுது. இப்போ நம்ம பார்த்தோம் கணக்கு, அந்த கணக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேசிங் பைப் ரேட் 20 அடிக்கு 6000 ரூபாய் ஆகுது. ஒரு அடிக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் முன்னாடியே பார்த்தோம். ஒரு அடிக்கு வந்து 300 ரூபா ரேட்டில் 6.5 இன்ச்சு borewell போடுறதுக்கு பார்த்துருந்தோம் ஏற்கனவே. கேசிங் பைப்பு டோட்டலாக 20 அடி போடுறதுக்கு 6000 ரூபாய் ஆகுது. அதர் காஸ்ட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடி பார்த்தோம், 2800 ரூபா ஆகுது. அந்த 2800 ரூபா என்னென்னு கேட்டால் பேட்டா charges, water other charges, cap charges, இது மூணும் சேர்த்து 2800 ருபீஸ் ஆகுது. டோட்டலாக வந்து bore போடுறதுக்கு 6.5 இன்ச்சு bore போடுறதுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு பார்த்தோன்னா 52,800 ரூபா செலவாகுது. இதுதான் தமிழ்நாட்டில் bore போடும் செலவுன்னு பார்த்தோன்னா டோட்டலாக 6.5 இன்ச்சு bore போடுறதுக்கு 52,800 ரூபா செலவாகுது. இதை தவிர்த்து ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும் நண்பர்களே. பிறகு பார்த்தீங்கன்னா இப்போது 6.5 இன்ச்சு பார்த்தோம். இப்போ 7.5 இன்ச்சு bore போட்டால் எவ்வளோ செலவாகும் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா 7.5 இன்ச்சு bore போடுறதுக்கு ஒரு அடியிலிருந்து 90 ரூபாயும், 101லேருந்து 200 அடி வரைக்கும் 100 ரூபாயும், 201லேருந்து 300 அடி வரைக்கும் 130 ரூபாயும், 301லேருந்து 400 அடி வரைக்கும் 140 ரூபாயும், 401லேருந்து 500 அடி வரைக்கும் 160 ரூபாயும். கேசிங் பைப்புன்னு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு bore போடுறதுக்கு 8 இன்ச்சு கேசிங் பைப் போடணும். அது ஒரு அடி பார்த்தோன்னா 400 ரூபா. 20 அடி தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 400 ரூபாய்க்குன்ட்டு 8000 ரூபா ஆகுது. இல்லை சில பேர் வந்து 40 அடி 2 பைப்பாக போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து அப்படியே 16,000 ரூபா ஆகும். நம்ம 20 அடியே போதும், 8000 ரூபாய்க்கு ஒரு இன்ச்சு கேசிங் பைப் போட்டால் போதும். மற்றும் வந்து அதர் காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா பேட்டா சார்ஜஸ் 1000 ரூபா ஆகும். வாட்டர் மற்றும் அதர் சார்ஜஸ் 1500 ரூபாய் ஆகும். இந்த bore வச்சுட்டு பிறகு அந்த கேப்புக்கு வந்து 300 ரூபாயை செலவாகும். அதுக்கு 6.5 இன்ச்சு செலவாகுன அதே காஸ்ட்டு தான் இதுவும். ஏன்னா 6.5 இன்ச்சுக்கு தனியாக 7.5 இன்ச்சுக்கு தனியாக இல்லை, மேக்ஸிமம் காஸ்ட்டு அதே தான். மிஞ்சி போனால் 50 ரூபா 100 ரூபாக்குள்ளே கூட வேணா இருக்கலாம் காட்டி மற்றபடி பெரிய அளவில் மாற்றம் இருக்காது. மேக்ஸிமம் அதே 2800 தான் வரும் மொத்தத்தை சேர்த்து அதே சார்ஜஸ்ஸு. நீங்கள் bore போடும்போது கூடவே இருங்க. 7.5 இன்ச்சு bore போடுறதுக்கு டோட்டலாக எவ்வளோ செலவாகுனா ஒரு அடியிலேருந்து 1000 அடி வரைக்கும் 90 ரூபா ரேட்டில் 9,000 ரூபாயும், 101லேருந்து 200 அடி வரைக்கும் 100 ரூபா ரேட்டில் 10,000 ரூபாயும், 201லேருந்து 300 அடி வரைக்கும் 130 ரூபா ரேட்டில் 13,000 ரூபாயும், 301லேருந்து 400 அடி வரைக்கும் 140 ரூபா ரேட்டில் 14,000மும், 401லேருந்து 500 அடி வரைக்கும் 160 ரூபா ரேட்டில் 16,000 ரூபாயும். டோட்டலாக வந்து இந்த borewell ட்ரில் பண்ண வேண்டிய காசு மட்டும் டோட்டலாக 62,000 ரூபாய் ஆகுது. இது தவிர்த்து மற்ற சார்ஜஸ்லாம் நம்ம சேர்த்து கூட்டி பார்த்தோமானால் டோட்டலாக எவ்வளோ ஆகும் 7.5 இன்ச்சு bore போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, bore போடும் செலவு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சுக்கு borewell drilling charges 62,000, casing pipe rate வந்து 20 அடிக்கு வந்து 8000 ரூபாய். ஒரு பைப்பு ரேட்டு தான் கொடுத்துருக்கேன். ரெண்டு பைப்புனா 18,000 இருக்கும், 16,000. அதாவது கேசிங் பைப்பு 20 அடி ஒரு பைப்புக்கு வந்து 8000 ரூபாய் ஆகும். அதர் சார்ஜஸ், அதாவது இந்த வாட்டர் சார்ஜஸ்ஸு மற்றும் இதர செலவு சொன்னேன் இல்லையா, அதாவது வாட்டருக்கோ இந்த டிரான்ஸ்போர்ட்டோ ஃபுட்டுக்கோ லேபர் சார்ஜஸ் எல்லாம் சேர்த்து 2800 ரூபாயும். டோட்டலாக வந்து 7.5 இன்ச்சு போர் போடுறதுக்கு 72,800 ரூபாய் ஆகும் டோட்டலாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.